குடியரசு நாளையொட்டி சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையில் ஆளுநர் RN Ravi தலைமையில் குடியரசு நாள் தேநீர் விருந்து நடைபெற்று வருகிறது. விருந்து நிகழ்ச்சியில் பல்வேறு அரசியல் தலைவர்கள், நீதிபதிகள், சினிமா நட்சத்திரங்களும் பங்கேற்றனர். விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றவர்களிடம் ஆளுநர் RN Ravi குடியரசு நாள் வாழ்த்து தெரிவித்தார். தேநீர் விருந்தில் கலந்து கொள்வதற்காக விடுக்கப்பட்ட அழைப்பை தமிழக அரசு புறக்கணித்தது. ஆளுநர் அளிக்கும் குடியரசு நாள் தேநீர் விருந்தில் அதிமுக சார்பாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், முன்னாள் MP பாலுகங்காவும், பாஜக சார்பாக தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை, ஹெச் ராஜா, நடிகர் சரத்குமார், தேமுதிக சார்பாக LK Sudhish, Parthasarathy, இந்திய ஜனநாயக கட்சி தலைவர் பாரிவேந்தர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். ஆளுநரின் தேநீர் விருந்தை திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்ட், மதிமுக கட்சிகள் புறக்கணிப்பதாக அறிவித்தன. தமிழக வெற்றிக் கழகத்திற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தும் விருந்து நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கலந்து கொள்ளவில்லை.